இவனுக்கு எது
இவனுக்கு எது?
அனிலா? அது பாவம், அது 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 பாவம். இல்ல, அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஓடணும்னாலும் காடு வேணும், மலை வேணும்ல.
கட்சி ஆரம்பிச்சப்ப பெரியார் தான் எங்களோட கொள்கை வாரிசுன்னு சொன்னீங்க. இப்ப பெரியாரை திட்டுறீங்க. என் தம்பி அரசியலுக்கு வரான்னு சொன்னீங்க. இப்ப எங்க தலைவர் உங்களுக்கு அகேன்ஸ்டா பேச கூட இல்லை, உங்களை ஆளாவே மதிக்கல, நீங்க தொகுறீங்க. என்ன சிஎம் போய் வாங்கின காசு வேலை செய்யுதா? போய் மீட்டிங்க போயிட்டு வந்ததா அண்ணிலுங்கிறீங்க. என்னைக்கு ஒரே மாதிரி இருங்க. சீமான், நான் டைரக்டா சொல்றேன், உங்களை தான் சொல்றேன். அடுத்த தடவை பேசுறப்ப பார்த்து பேசுங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனும் தளபதி புள்ளிங்க. தளபதி கொண்டுனா உசுரையும் கொடுப்பானுங்க, தேவைப்பட்டா உசுரையும் எடுப்பானுங்க, தயங்கவே மாட்டானுங்க. ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே மக்களுக்காக வந்திருக்கோம். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்காங்க? சொந்த காசு, யாரும் அஞ்சு பத்து தரல, அவன் அவன் கஷ்டப்பட்ட காசு எடுத்துக்கிட்டு இங்க வந்ததுக்கு காரணம் என்ன? எங்க அண்ணா வராரு, அண்ணனுக்காக மட்டும் இல்ல, அவர் வந்து நாலு சொல்லுவாரு, அவர் சொல்ற நாலு நாற்பது பேத்துக்கிட்ட போவோம். ஒவ்வொருத்தரும் மறைமுகமா செய்யற உதவி உங்களுக்கு தெரியுமா? உங்களை மாதிரி உட்காந்துக்கிட்டு தொண்டர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு தெலுங்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தமிழன் தமிழன் சொல்றீங்க. நீங்களும் தமிழனா நானும் தமிழன் தான். எங்களை யார் ஆளணும்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க பேசாதீங்க, சொன்னதை செஞ்சு காட்டுங்க. இருக்கிற பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்டேஜ் விட்டுறாதீங்க.